தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசி பலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆடி 11 27-7-2024 சனிக்கிழமை. திதி தேய்பிறை சப்தமி திதி இரவு 1:25 வரை, அதன் பின்னர் அஷ்டமி திதி. நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் மாலை 5:28 வரை, அதன் பின்னர் அஸ்வினி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் மாலை 5:28 வரை, யோகம் சரியில்லை, அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் சுகர்மம் 34 வினாளிகை, திருதி 53 நாளிகை 12 வினாளிகை. கரணம் பத்திரை 21 நாளிகை 19 வினாளிகை, பவம் 48 நாளிகை 24 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 14 வினாளிகை, தியாஜியம் 29 வினாளிகை. சிரார்த்த திதி சப்தமி திதி. யோகினி வடக்கு வடகிழக்கு, நேத்திரம் 2 ஜீவன் அரை. கடகராசி அல்லது கடக லக்ன இருப்பு 3 நாளிகை 37 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6:04, சூரிய அஸ்தமனம் மாலை 6:34. இன்றைய தினம் சனீஸ்வர பகவான் வழிபாடு, மகா சிவ வழிபாடு ஆகியவை நன்மை பயக்கும். இன்றைய தினம் வாஸ்து பூஜை செய்ய உகந்த நேரம் காலை 7:42 முதல் காலை 8:18 வரை. இந்த நேரத்தில் வாஸ்து பூஜை செய்து எழுப்பப்படும் கட்டிடம் விரைவாக நன்முறையில் செய்து கட்டி முடிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. ராசி பலன்கள். மேஷம், பெரியோர்கள் ஆதரவும் அனுகூலமும் உண்டு. மூத்த சகோதரர்களால் ஆதரவு உண்டு. மன யோகம் உண்டு. ரிஷபம், தொழிலில் மேன்மை, சுப செலவுகள், தர்ம காரியங்கள் செய்யும் வாய்ப்புகள் உண்டு. மிதுனம், தொழில் அனுகூலம், அந்நியர் அனுகூலம், புகழ். கடகம், அலைச்சல், காரிய சித்தி, லட்சுமி கடாட்சம். சிம்மம், சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கன்னி, காரிய வெற்றி, சத்ரு ஜெயம், விளையாட்டுகளில் வெற்றி பெறும் வாய்ப்புகள் உண்டு. துலாம், பணப்புழக்கம் கூடும், லட்சுமி கடாட்சம், புகழ், பிரபலமடைவீர்கள். விருச்சிகம், சுகம், மகிழ்ச்சி, சுப காரிய செயல்கள், வாகன யோகம். தனுசு, காரிய ஜெயம், நிம்மதி, பணப்புழக்கம். மகரம், திடமனம், குடும்ப மகிழ்ச்சி, அந்நிய அனுகூலம். கும்பம், தைரியம், தன்னம்பிக்கை, சுபகாரிய ஈடுபாடு. மீனம், நற்செயல்கள், நன்மை, அறிவாற்றல், யோகம் கூடும்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. பிற்பகல் 3 மணி முதல் மாலை 6 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. கரணன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. காலன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். காலை 9 மணி 12 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 1 மணி வரை. மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரை. இரவு 9 மணி முதல் 10 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆயுதம் பழக, யாத்திரை போக, வார்ப்படம் செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.